Welcome to Asiya சமையல். இன்று முஸ்லீம் ஸ்டைல் கல்யாண எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்டிலேயே ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ரொம்ப ஈஸி. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளிலாம் கிடையாது. வயலட் கத்திரிக்காய் பிஞ்சாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதை தொடுப்பு வச்சு இப்படி நாலாக கீறி வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டு அலசி எடுத்துக்கணும். தேவையான பொருட்கள்: மல்லி 2 மேஜை கரண்டி, வெள்ளை எள்ளு, வேர்க்கடலை இது ரெண்டும் தலா 2 மேஜை கரண்டி, சீரகம் 1 மேஜை கரண்டி, புளி ஒரு எலுமிச்சைப்பழம் அளவு கரைச்சி வச்சுக்கணும். முதல்ல இந்த 4 பொருட்களையும் வறுத்து எடுக்கணும். அதோட ஒரு 5-6 வத்தலும் எடுத்துக்கோங்க. மல்லியை 2 to 3 மேஜை கரண்டி எடுத்துக்கோங்க. அதை நல்ல பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து நாம் சீரகம் சேர்த்து வறுக்கணும். இப்படி ஒரு ஒரு பொருளாக வறுத்து எடுக்கணும். இப்போ மல்லி வறுத்தாச்சு. அதே பேனில் போட்டு சீரகம் வறுக்கணும். அதுவும் கரிஞ்சிடக்கூடாது, நல்லா மணம் வரும்படி லேசாக வெதுப்பி எடுத்துக்கோங்க. சீரகம் வெதுப்பி எடுத்துட்டு நம்ம வெள்ளை எள்ளு வறுத்து எடுக்கணும். வெள்ளை எள்ளு தான் சேர்க்கணும். அப்போ தான் இந்த எண்ணெய் கத்திரிக்காய்க்கு நல்ல நிறத்தை கொடுக்கும். இந்த மாதிரி பொன்னிறமாக வறுக்கிறது ரொம்ப முக்கியம். நல்ல மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்போ சீரகம் வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து வெள்ளை எள்ளு. இது கவனமாக வறுக்கணும். சிம்மில் வைக்கணும், வச்சு வறுக்கணும். இல்லாட்டி அது சடச்சடன்னு வெடிக்கும்போது அவ்வளோ எள்ளும் வெளியே விழுந்துடும். ஸோ இதுவும் பொன்னிறமாக வறுத்தாச்சு. அடுத்து வேர்க்கடலை. உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி முழு வேர்க்கடலை என்கிட்ட இருந்துச்சு, அதை தொளி நீக்கி வச்சுருக்கேன். அதை 2 மேஜை கரண்டி. இந்த எள்ளும் வேர்க்கடலையும் சேர்க்கறது தான் இந்த பிரியாணி கத்திரிக்காய்க்கு ருசி தரும். நான் தேங்காய், வெங்காயம், தக்காளிலாம் சேர்க்கலை. இதுதான் இந்த வறுத்து தான் சேர்க்க போகிறேன். இப்போ நான் ஒரு 1/2 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ஒரு 6 சிவப்பு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா இது காரமாக இருக்கும், அதனால் 6 கரெக்டாக இருக்கும். இதோட அது வறுத்துட்டோம். அதோட ஏற்கனவே வறுத்து வச்சதையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி ஆற வச்சிடுங்க. அது ஆறுனதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு யூஸ் பண்ணணும். ஒரு பேனை அடுப்பில் வச்சு 5 to 6 மேஜை கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. அது சூடான உடனே கடுகு ஒரு தேக்கரண்டி போடுங்க. கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிச்சம் வரும்போது கருவேப்பிலை ஒரு 2 இனுக்கு போட்டுருங்க. கருவேப்பிலை போட்டுட்டு நாம் அந்த கழுவி எடுத்து வச்ச கத்திரிக்காய் அதை சேர்க்கணும்.
இப்போ கடுகு வெடிச்சிடுச்சு. நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்க்க போகிறோம். கடுகு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே கத்திரிக்காய் சேர்த்து நல்லா பெரட்டி விடணும். அந்த எண்ணெய் அப்படியே கோட்டாகணும். அடிகனமான அகலமான பாத்திரமாக இருக்கணும். இப்போது வறுத்தது ஆறிடுச்சு. ஸோ அதை பொடிச்சு எடுத்துட்டோம். கத்திரிக்காய் வந்து வெந்துட்டுருக்கு எண்ணெயில். கத்திரிக்காவை வந்து வெந்துட்டான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அதை வந்து அகப்பையால் அமுக்கி பார்த்தா அது வந்து உடையும். இப்போ கத்திரிக்காய் வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம புளிக்கரைசலை விட்டுடலாம். புளிக்கரைசலை விட்டுட்டு உப்பு புளி சரி பார்த்துக்கணும். நான் ஒரு எலுமிச்சப்பழ அளவு 1/2 கிலோ கத்திரிக்காய்க்கு சேர்த்துருக்கேன். தேவையான பொருட்கள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். இப்போ புளி வாடை மடங்கணும். நல்லா கத்திரிக்காய் உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இப்போ பார்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துட்டு வருது. இப்போ வந்து நம்ம பொடிச்சு வச்ச பொடியை சேர்க்கணும். நல்லா கொஞ்சம் நைஸாகவே பொடிச்சுக்கோங்க. ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப மாவு மாதிரியும் இருக்கக்கூடாது. ஓரளவு நைஸாக பொடிச்சுக்கோங்க. சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. நம்ம சேர்த்து அந்த புளி கரைசல் இந்த கூட்டு எல்லாம் சேர்ந்து வரும். சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு அதிகம் கிரேவி வேணும்னா இப்போவே இறக்கிருங்க. பரட்டின மாதிரி வேணும்னா கொஞ்சம் நேரம் அதை அடுப்பில் வச்சு சுண்டி வர வைக்கலாம். இப்போ கொஞ்சம் மல்லி இலை நறுக்கி தூத்தி விட்டுருங்க. அப்புறம் ஒரு பரட்டு பரட்டிடுங்க. இப்போ வந்து இதை வந்து மேலும் சுவை ஊட்டுறதுக்காக ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு நம்ம வந்து நான் வந்து சர்க்கரை போடுறேன். அதாவது நாட்டு சர்க்கரை, வெல்லம் சேர்ப்பாங்க. என்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்துச்சு. ஸோ அதை ஒரு தேக்கரண்டி அளவு போட்டுட்டேன் நான். அவ்வளோதான், எண்ணெய் கத்திரிக்காய் தயார். இது வந்து கெடவே கெடாது, சூப்பராக இருக்கும், வச்சு சாப்பிட்லாம்.
இதே மாதிரி செய்து பாருங்கள். பிரியாணிக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸி, ரொம்ப மணமாக இருக்கும். Thanks for வாட்சிங். Kindly subscribe.